தற்போது விஜய் சேதுபதி தமிழ் சினிமாவில் ஒரே நேரத்தில் மூன்று முதல் நான்கு படங்களில் நடித்து வருகிறார். ரெக்க படத்தை அடுத்து மெல்லிசை என்ற படத்தின் பெயரை மாற்றி புரியாத புதிர் என்ற பெயரில் ரிலீஸாக தயாராகி வருகிறது. இந்நிலையில் வடசென்னை, கவன் போன்ற மேலும் இரண்டு படங்களில் தற்போது நடித்து வருகிறார். ஒவ்வொரு படத்திற்கும் ஒரு வாரம் பத்து நாள் என்று கால்ஷீட் பிரித்து பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நேரம் கிடைக்கும் போது டப்பிங் வேலைகளிலும் கவனம் செலுத்துவாராம் மற்றும் சண்டை காட்சிக்கான ரிஹர்சலிலும் கலந்து கொள்வாராம். சில நாட்களில் தூங்க கூட நேரம் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வப்போது குட்டி தூக்கம் போடுகிறாராம். அந்த அளவிற்கு பிஸியான நடிகராக வளர்ந்துள்ளார் விஜய் சேதுபதி. இதனால் அவரது பிள்ளைகளுடன் கூட நேரம் செலவழிக்க முடியவில்லையாம். சென்னையில் ஷூட்டிங் நடக்கும்போது இவர் வீட்டுக்கு போவதற்குள் அவர்கள் தூங்கி விடுகிறார்களாம். சண்டேக்களில் குழந்தைகளுடன் வெளியே செல்லலாம் என்று நினைத்தாலும் யாராவது கதை சொல்ல வந்து விடுகிறார்களாம். இதனால் ஷூட்டிங் நேரத்தில் தான் பிள்ளைகளுடன் போனில் பேசிவிட்டு அவர்களுடன் முன்பு மாதிரி நேரம் செலவிட முடியவில்லையே என்று ரொம்ப ஃபீல் பண்ணுகிறாராம் விஜய் சேதுபதி. இது போன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும். இந்த வீடியோவை லைக் செய்யவும்.